அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமைங்க. இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தியும் உண்டு. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களான நோய்கள், கவலைகள், கஷ்டங்கள், கடன்கள் இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். சங்கடம் அப்படின்னாவே கவலைகள், கஷ்டங்கள்னு அர்த்தம். ஹர அப்படின்னா நீக்குவது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்முடைய சங்கடங்களை நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். மாதத்தில் ரெண்டு முறை வரக்கூடிய இந்த சதுர்த்தி திதியானது வளர்ப்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். தேய்பிறை சதுர்த்தியை தான் நம்ம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம விநாயகர் வழிபாடு காலையிலே செய்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் தேய்பிறை சதுர்த்தியான இந்த சங்கடகர சதுர்த்தியை விநாயகர் வழிபாட்டை மாலை நேரத்தில் செய்யும்போது தான் அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி திதி நேரம் எவ்வளவு நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஏழு முப்பத்தி நாலு அப்படிங்கும்போதே சங்கடகர சதுர்த்தி திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை காலை ஏழு மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம சங்கடகர சதுர்த்தி வழிபாடு வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, கோவிலில் சென்று வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தாலும் சரி, மாலை ஐந்து மணிக்கு மேலே வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டை நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் விநாயகருக்கு உகந்தா அருகம்புல், வெள்ளருக்கு மலை இதெல்லாம் நீங்கள் கோவிலுக்கே வாங்கிட்டு போய் கொடுத்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து தனியாக படம் வச்சுருக்கீங்க, விக்கிரகம் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுக்கு இன்றைக்கி உங்களால் இயன்ற பொருட்களால் அபிஷேகம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டுட்டு இதே போல் அருகம்புல் மாலையும் வெள்ளை இருக்க மாலையும் வந்து நீங்கள் சூட்டுவது நல்லது. ஏதேனும் நிவேதனம், அதாவது பச்சை பயிறு சுண்டலோ இல்லை கொண்டக்கடலை சுண்டல் இது மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தீர்க்க வேண்டி விநாயகர் பெருமானை மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். மேலும் எப்பெல்லாம் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் வருதோ, அதிலிருந்து உடனடியாக வெளியில் வரணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவெல்லாம் வந்து இந்த ஒரு வரியை சொல்லுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ, ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ, ஓம் விக்ன நாஷ்னாய நமஹ. இதுதாங்க இந்த மந்திரம். இதை நீங்கள் மற்ற நாட்களில் சொன்னாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம சொல்லும் போதும் அற்பரிய பலன்களை வந்து நமக்கு கொடுக்கும். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே வந்து நீங்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அதாவது நம்ம கையில் ஒரு ரூபா கூட காசு தங்க மாட்டேங்குதே, வர காசும் செலவாகுதே, பணம் சேரவே மாட்டேங்குதே அப்படின்னு வருத்தப்படுறவங்களும், மேலும் இப்போ வேலை செஞ்சிட்ருந்து நாங்கள் இப்போ வேலையிலேருந்து நின்றுட்டோம், ஆனால் வந்து எங்களுக்கு அந்த ஓனர் வந்து இன்னும் பணம் தரல அப்படின்னுட்டு நமக்கு வர வேண்டிய பணத்தை வசூல் செய்வதற்கும் ஒரு அற்புதமான எளிய பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இதை வந்து நீங்கள் சனிக்கிழமை நாளில் செய்யும்போதே அற்புதமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து மிக சீக்கிரமாகவே பலன் கொடுக்கும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அன்றாட தேவைக்கு கூட பணம் இல்லாமல் ரொம்பவுமே கஷ்டப்படுறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் அடுத்த வேளை உணவுக்கு கூட வழி இல்லாமல் இருக்காங்க. குழந்தைங்க ஏதாவது ஆசையாக கேட்டால் கூட வாங்கி கொடுக்கணும்னு நம்ம மனம் வந்து துடிக்கும். ஆனால் பர்ஸில் பார்த்தா அஞ்சு பைசா கூட இருக்காது. இந்த மாதிரி நிலைமையிலெல்லாம் இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்யும்போது பணம் வந்துக்கிட்டே இருக்கும். மேலும் நம்மக்கிட்ட பணம் வாங்கிட்டு தரத்துக்கு ரொம்ப லேட் பண்ணுறாங்க, இல்லை ஏமாத்தலான்னு நினைக்கிறாங்க அப்படின்னா கூட அவங்களுடைய மனசை மாற்றி நமக்கு வர வேண்டிய பணத்தை அவங்க கண்டிப்பாக வந்துட்டு திரும்ப செலுத்துவாங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் வர வேண்டிய பணம் எங்களுக்கு வராமல் இருக்குது, இன்னும் எங்களுக்கு தரவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் பீரியட்ஸ் டைமில் பூஜை அறையில் உட்காந்து செய்ய வேண்டாம். மற்றபடி நீங்கள் ஹாலில் உட்காந்து செய்யலாம். இல்லைன்னாலும் பரவாயில்ல, அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதை செய்யறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரம் வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் வந்துட்டு செய்யுங்க. இப்போ வந்து சங்கடகர் சதுர்த்தின்ட்டு இல்லை, மற்ற நாட்கள்லையும் தினசரி நீங்கள் மாலை ஆறு மணிக்கு பூஜை செய்யும் பழக்கம் இருக்குது, நான் தீபம் ஏற்றுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி சமயத்தில் கூட ஏதாவது ஒரு சனிக்கிழமையை தேர்ந்தெடுத்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி சங்கடகர் சதுர்த்தியாக இருக்கிறதுனால மாலை ஐந்து மணிலேருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்கிறது அற்புதமான பலன் கொடுக்கும். மேலும் ஐந்து மணிலேருந்து எட்டு மணி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குபேர காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் அந்த நேரத்தில் செய்யும்போது கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்களுடைய பணப்பிரச்சனை வந்து தீரும். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்து அல்லது மூன்று எண்ணிக்கையில் இருக்கிற அரச இலை வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த அரச இலையை சனிக்கிழமை நாளில் நம்ம மரத்துலேருந்து பறிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனிக்கிழமையில மட்டும்தான் அரச மரத்தில் மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் ஒன்றாக வாசம் செய்வார்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது இந்த இலையை நம்ம பறிக்கிறோம் அப்படிங்கும்போது செல்வ வளத்திற்கு நமக்கு எந்த பஞ்சமுமே வராது. அதனால் சனிக்கிழமை நாளில் வந்துட்டு நீங்கள் இதை பறிச்சுக்கோங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தான் பறிக்கணும். அதே சமயத்தில் இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு நீங்கள், உங்கள் கணவர், உங்கள் குழந்தைங்க எல்லாருமே வேலைக்கு போயிட்டுருக்கிறீங்க, எல்லாத்துக்குமே பணத்தட்டுப்பாடு நீங்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் இலையை வந்து பறிச்சுக்கலாம். இப்போ நாலு பேர்த்துக்காக நீங்கள் அஞ்சு இலையை கூட பறிச்சுக்கலாம். நீங்கள் நாலு பேரும் ஆளுக்கு ஒரு இலையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றை வந்துட்டு நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாம். சரி, இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு வந்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்ததையும் அந்த இலையை வந்து நல்லா தண்ணீர் விட்டு கழுவிக்கோங்க.
சாதாரண தண்ணீரில் கழுவுறதை விட மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் வந்துட்டு மஞ்சள் தூள் இருக்கும் இல்லையா, அதாவது பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய மஞ்சள், அது வந்து தனியாக ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை கஸ்தூரி மஞ்சளாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு புது மஞ்சள் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கிச்சனில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சளை வந்து நீங்கள் எடுத்துக்கக்கூடாது, அதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. புதுசாக இல்லைன்னா ஒரு பேக்கெட் கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தட்டில் இந்த மஞ்சள் தூளை வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. அடுத்து தயிர் இருக்குது இல்லையா, அதாவது எச்சில் படாத தயிர். இப்போ நீங்கள் பேக்கெட்டில் வச்சுருக்கீங்க, இன்னும் ஓப்பன் பண்ணல அப்படிங்கும்போது அந்த தயிரை வந்து நீங்கள் இதில் கொஞ்சம் வந்து கலந்துக்கோங்க. இல்லை நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ண தயிர் தான் இருக்குது அப்படின்னா இதையும் கூட நீங்கள் புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தயிர் சேர்த்து இந்த மஞ்சள் வந்து நல்ல கெட்டியான ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாமே வந்துட்டு காட்டிட்டு இதில் வந்து உங்களுடைய வலது கை மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரில் அந்த பேஸ்ட்டை தொட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரையணும். இது எப்படி வரையணுங்கிறத குறித்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி வந்துட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ அஞ்சு இலை பறிச்சுட்டு வந்திருந்தீங்கன்னா அஞ்சுலேயுமே கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கிறது நல்லது. இப்போ இதை அப்படியே வந்துட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வச்சுட்டு முழுமுதற் கடவுளான விநாயகரையும் மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் எங்களுடைய பணப்பிரச்சனையானது தீரணும்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. இந்த தயிர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பொருள். அரச இலை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை நாளில் மகாவிஷ்ணுக்கும் மகாலட்சுமிக்கும் உகந்த பொருள். எப்போதுமே விநாயகருக்கு உகந்த பொருளும் இதுதான். இதில் விநாயகருக்கு உரிய இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தையும் நம்ம வரைஞ்சிருக்கிறோம். ஸ்வஸ்திக் சின்னம் அப்படிங்கிறது நான்கு திசைகள்லேருந்தையும் பணத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரக்கூடிய சக்தி கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அதாவது செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சிம்பல் அப்படின்னு சொல்லலாம். அதை தான் வந்து நம்ம இன்றைய நாளில் வரைஞ்சிருக்கிறோம். இப்போ அது நல்லா உலர்ந்த பிறகு இந்த இலையை நீங்கள் எடுத்து உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொரு இலையை நீங்கள் பீரோவில் வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் பிஸ்னஸ் செய்கிறீங்க அப்படிங்கும்போது உங்களுடைய ஆஃபீஸில் அந்த பணம் சேர்த்து வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த கல்லாப்பட்டி, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். மேலும் உங்களுடைய கணவருக்கு ஒன்று, உங்கள் குழந்தைகளுக்கு ஒன்றுன்ட்டு கூட அவங்களுடைய பர்ஸில் வைக்க சொல்லி நீங்கள் கொடுக்கலாம். சாதாரணமாகவே அரச இலையை பர்ஸில் வச்சோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக பண வரவு அதிகரிக்கும். அதுவும் இது போல் அதிசக்தி வாய்ந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சி நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக இதனுடைய பலன் அப்படிங்கிறது ரெட்டிப்பாக இருக்கும். நீங்களே வந்து அனுபவபூர்வமாக உணர்வீங்க. அந்த அளவுக்கு வந்து பணவரவு அதிகரிக்கும். எங்களுக்கு அரச இலை வந்து இந்த சனிக்கிழமை கிடைக்கல, நாங்கள் ஊரில் இருக்கிறோம், எங்களால் பூஜையும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம், அதே சமயத்தில் எங்களுக்கும் இந்த சங்கடகர சதுர்த்திக்கு உண்டான பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய இடது உள்ளங்கையிலையோ வலது உள்ளங்கையிலையோ நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் உங்களுடைய உள்ளங்கையில் ஸ்வஸ்திக் சின்னத்தை வரைஞ்சிக்கலாம்.
அதே போல் ஆண்கள் வந்து இப்போ பர்ஸு வைக்கிறீங்க இல்லையா, நீங்கள் வந்து உங்களுடைய பேண்ட்டினுடைய பின் பாக்கெட்டில் வந்துட்டு நீங்கள் வைக்கக்கூடாது, முன் பாக்கெட்டில் தான் வந்து வைக்கணும். அல்லது உங்களுடைய ஷர்ட் பாக்கெட் இருக்குது இல்லையா, அதில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை நாள் இந்த இலை அப்படியே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே இருந்துட்டு போட்டோம். இது வந்து காஞ்சு போனாலுமே நல்ல ஒரு நேர்மறை சக்தி கொண்ட ஒரு பொருளாக தான் இருக்கும், எதிர்மறை ஆற்றலை வந்து ஈர்க்காது. ஒருவேளை இது கிழிஞ்சிடுச்சு, ஏதாவது ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா ஓடுற தண்ணி இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்துட்டு நீங்கள் விட்டுடலாம். திரும்பவும் இதே போல் சனிக்கிழமை நாளில் இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். தொடர்ந்து இந்த மாதிரி செஞ்சு வரும்போதும் பண வரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.